எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம், பொன்னி மருத்துவமனை.
அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் மாவட்டத்திலே தொண்ணூற்றி ஏழு புள்ளி நாலு ஐந்து சதவீத தேர்ச்சி விகிதத்தை +2 தேர்விலே தொண்ணூற்றி ஏழு புள்ளி நாலு ஐந்து தேர்ச்சி விகிதத்தை பெற்றுக் கொடுத்துள்ள அன்பு மாணவ செல்வங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் உள்ளிட்ட அரசு துறை சார்ந்த அலுவலர் பெருமக்களுக்கும் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பொதுமக்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலே எனது மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். +2 தேர்விலே தேர்ச்சி பெற்றுள்ள இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு குழந்தைகளும் மாணவர்களும் மாவட்ட ஆட்சியர் என்ற முறையில் மாவட்ட நிர்வாகத்திலே எனது வேண்டுகோள் என்னவென்றால், இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு மாணவர்களும் உயர்கல்வியிலே சேர வேண்டும், கல்லூரிக்கு செல்ல வேண்டும், ஹையர் எஜுகேஷன் அவங்க சேர வேண்டும், நன்றாக படிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அரசு பள்ளி மாணவர்களின் தேர்ச்சி விகிதத்தை பொறுத்தவரை பத்தாயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு மாணவர்கள் தேர்வு எழுதி பத்தாயிரத்தி முப்பத்தி ஏழு மாணவர்கள், அதாவது தொண்ணூற்றி ஐந்து புள்ளி ஏழு ஐந்து சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளனர்.
தொழிலுக்கு அடுத்தபடியாக கல்வியிலையும் திருப்பூர் வந்து தொடர்ந்து முதலிடம் பெறுது. இதை தக்க வைக்க என்ன மாதிரி திட்டங்கள் வச்சிருக்கீங்க?
மாணவர்கள் நல்லா படிக்கிறாங்க. ஆசிரியர் பெருமக்கள் நன்றாக அவர்களுக்கு பயிற்றுவிக்கிறார்கள். அவங்க ரெண்டு பேர் மாணவர்கள், ஆசிரியர் பெருமக்கள், நாங்கள் சிஇஓ, மாவட்ட நிர்வாகம் ஒரு சின்ன வழிகாட்டுது, அவ்வளோதான். மெயினாக வந்து மாணவர்களும் ஆசிரியர் பெருமக்களுடைய கடின உழைப்பு இந்த இந்த வெற்றியை, இந்த தேர்ச்சி விகிதத்தை தேடி கொடுத்துள்ளது.
இப்போ இந்த பொதுத் தேர்வு முடிவில் மூன்றாம் முறையாக திருப்பூர் மாவட்டம் முதலிடம் வந்திருக்கு. அதை எப்படி நம்ம பங்களிப்பது எப்படி இருக்கு?
சொன்ன மாதிரி தான் மாணவர்களும் பெற்றோர்களும் மாணவர்களும் ஆசிரியர்களும் இவர்களுடைய உழைப்பு முயற்சி.
சார், இப்போ மைக்ரண்ட் அதிகமாக இருக்கிறனால ட்ராப் அவுட்ஸ் அதிகமாக இருக்குது. அதை குறைக்கிறதுக்கான ஸ்டேட் வைடான பிரச்சனை இருக்குது சார். இதை எப்படி நம்ம சமாளிக்க போகிறோம் ஃபியூச்சரில்?
இல்லை, அதுக்கான சிறப்பு முயற்சிகள்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம் மாவட்ட நிர்வாகத்தில். தனியாக அது அந்த சப்ஜெக்ட் தனியாகவே வரும். நன்றி நன்றி.